Hello friends, welcome to Civil Basicz. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுறதுக்கு வந்து எவ்வளோ செலவாகுன்னு பார்க்கலாங்க. ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து மெட்டீரியல் எவ்வளோ செலவாகுன்னு பார்த்துடலாம். மெட்டீரியலை ஃபஸ்ட் வாங்கக்கூடிய பார்த்தீங்கன்னா வந்து சிமெண்ட்டு. ஸோ சிமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 480 பேக் தேவைப்படும். ஒரு பேக்குடைய நம்ம வந்து ஒரு 350 ரூபா போடுறப்ப நமக்கு வந்து ஒரு 16,800 ரூபா பார்த்தீங்கன்னா வந்து சிமெண்ட்டுக்கு மட்டும் தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டீலு. ஸோ ஸ்டீல் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3800 கேஜி தேவைப்படும். ஒரு கேஜியோட ப்ரைஸ் வந்து 70 ரூபா போடுறப்ப ஒரு 2,66,000 ரூபா வந்து ஸ்டீலுக்கு தேவைப்படும். அடுத்த பார்த்தீங்கன்னா வந்து பிரிக்கு. ஸோ இது வந்து ஒரு 14,800 கல் தேவைப்படும். ஒரு கல்லுடைய ப்ரைஸ் வந்து 11 ரூபா போடுறப்ப நமக்கு வந்து ஒரு 1,62,800 ரூபா வந்து தேவைப்படும் பிரிக்குக்கு மட்டும். பிரிக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் இல்லை வந்து ஒயர்கட் பிரிக்ஸ் இந்த மாதிரி போகிறப்ப வந்து காஸ்ட் வந்து வேரியாகக்கூடிய சான்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் நான் பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா வந்து எம் சாண்டு. ஸோ இதுக்கு வந்து ஒரு 16 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டுடைய ப்ரைஸ் வந்து 5500 ரூபா போடுறப்போ வந்து ஒரு 88,000 வந்து எம் சாண்டுக்கு மட்டும் தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பி சாண்டு. ஸோ இது வந்து பூச்சிக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு 10 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோடைய ப்ரைஸ் வந்து 6500 ரூபா போடுறப்ப ஒரு 65,000 வந்து பி சாண்டுக்கு மட்டும் தேவைப்படும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து முக்கால் ஜல்லி. ஸோ இது வந்து ஒரு 14 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோடைய ப்ரைஸ் வந்து 4500 ரூபா போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு 63,000 வந்து தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா 1.5 ஜல்லி. ஸோ இது வந்து பிசிசி ஒர்க்கு மட்டும் தளம் போடுறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 6 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோடைய ப்ரைஸ் வந்து 4500 ரூபா போட்டுக்கலாம். ஸோ இதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 27,000 ரூபா தேவைப்படும். ஸோ இந்த எம் சாண்டு, பி சாண்டு, முக்கால் ஜல்லி, 1.5 ஜல்லி இதெல்லாம் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் டிஸ்டன்ஸ், அதே மாதிரி மெட்டீரியல் அவைலபிலிட்டி பொறுத்து வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கிரேவல் பார்த்தீங்கன்னா ஒரு 22 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டுடைய ப்ரைஸ் வந்து 3000 ரூபா போடுறப்ப ஒரு 66,000 ரூபா வந்து கிரேவலுக்கு மட்டும் போயிடும். அடுத்து டைல்ஸு. ஸோ இதில் வந்து flooring tiles, wall tiles use பண்ண போகிறோம். ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 900 ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்க போகிறோம். அது போல ஸ்கர்ட்டிங் டைல்ஸு, வேஸ்டேஜ் இது எல்லாமே சேர்த்து ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் சேர்த்துறப்போ ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ப்ரைஸ் வந்து 55 ரூபா இருக்கக்கூடிய டைல்ஸ் எடுத்துக்கலாம். ஒரு 55,000 ரூபா பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளோரிங் டைல்ஸ்க்கு மட்டும் தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸு. ஸோ இந்த வால் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படும் அப்ராக்சிமேட்டாக. ஸோ இது வந்து கிச்சனில், அது போக வந்து டாய்லெட்டில் வந்து வால் மட்டும் யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு 45 ரூபா இருக்கக்கூடிய ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கலாம். 22,500 ரூபா பார்த்தீங்கன்னா வந்து வால் டைல்ஸ் தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிரைனட்டு. ஸோ இது வந்து நம்முடைய வீட்டுடைய முன்பகுதியில் வந்து ஸ்டெப்ஸுக்கு, அது போக பார்த்தீங்கன்னா வந்து கிச்சனில் கவுண்டர் டாப்பெல்லாம் யூஸ் பண்ண போகிறோம். அப்படிங்கிறப்போ ஒரு 150 ஸ்கொயர் ஃபீட் வந்து அப்ராக்சிமேட்டாக தேவைப்படும். ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 200 ரூபா இருக்கக்கூடிய கிரைனட் எடுத்துக்கலாம். ஸோ இது ஒரு 30,000 ரூபா வந்து தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து வுட்டு. ஸோ இங்கே வந்து main door and main window ரெண்டுமே வந்து தேக்கில் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ மெயின் டோர் அண்ட் ஃப்ரேமோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 40,000 வந்து அப்ராக்சிமேட்டாக தேவைப்படும். மெயின் விண்டோவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 15,000 ரூபா போயிடும். அடுத்து பெட்ரூம் டோரு, மற்ற டோரெல்லாம் வந்து ரெடிமேட் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ பெட்ரூம் டோர் பார்த்தீங்கன்னா வந்து 2 BH எடுத்துக்கிறோம். அதனால் 2 பெட்ரூம் டோர் தேவைப்படும். இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரேமோட சேர்த்து நமக்கு வந்து ஒரு 25,000 வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும்.
ஸோ அடுத்து விண்டோஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 7 விண்டோ தேவைப்படும். ஒரு விண்டோட ப்ரைஸ் வந்து 3000 ரூபா எடுத்துக்கலாம். ஸோ ரெடிமேடில் மகாகனி இந்த மாதிரி போகிறப்ப எடுத்துக்கலாம். ஸோ ஒரு 21,000 வந்து தேவைப்படுற மாதிரி இருக்குது. அடுத்து டாய்லெட்டில் பார்த்தீங்கன்னா வந்து 2 டோர் தேவைப்படும். 2 டோருமே வந்து இங்கே யூபிவிசி டோர் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஒரு டோரோட ப்ரைஸ் வந்து 4000 இருக்கக்கூடிய ரேஞ்ச் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 8,000 வந்து அப்ராக்சிமேட்டாக தேவைப்படும். இதை விட நம்ம காஸ்ட் ரெடியூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்டிலேட்டர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 வெண்டிலேட்டர் தேவைப்படும். ஒரு வெண்டிலேட்டர் ப்ரைஸ் வந்து ஒரு 2000 ரேஞ்ச் இருக்கக்கூடிய எடுக்கிறோம் அப்படிங்கிறப்போ ஒரு 4000 ரூபா பார்த்தீங்கன்னா வந்து வெண்டிலேட்டருக்கு வரும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பெயிண்டிங் மெட்டீரியல். பெயிண்டிங் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 80,000 ரூபா வந்து 900 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் மெட்டீரியலுக்கு வந்து ஒரு 1,00,000 ரூபா வந்து தேவைப்படும் அப்ராக்சிமேட்டாக. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா என்ன பிராண்டில் யூஸ் பண்ண போகிற ஒயரு, அதே மாதிரி என்ன சுவிச்சஸ் அதை பொறுத்து வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்குது. அடுத்து பிளம்பிங் மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 65,000 ரூபா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா வந்து மெட்டீரியலுக்கு மட்டும் நமக்கு வந்து ஒரு 12,20,100 ரூபா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா லேபரு. ஸோ லேபரில் கன்ஸ்ட்ரக்ஷன் லேபர் பார்த்தீங்கன்னா, அதாவது சிவில் ஒர்க்குக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து சென்ட்ரிங்கோட சேர்த்து ஒரு 400 ரூபா ஸ்கொயர் ஃபீட், அதாவது 400லேருந்து 450 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு 420 ரூபா வந்து அப்ராக்சிமேட்டாக போடுறப்ப வந்து ஒரு 3,78,000 ரூபா பார்த்தீங்கன்னா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் லேபருக்கு போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் லேபரு. ஸோ டைல்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட், அதாவது ஃப்ளோரிங் டைல்ஸ் வந்து ஒரு 1000, அது போக பார்த்தீங்கன்னா வந்து வால் டைல்ஸ் ஒரு 500. ஸோ 1500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து ஒட்ட போகிறோம். ஸோ 1500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 20 ரூபா ரேஞ்சு ஒட்ட போகிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஒரு 30 ரூபா பார்த்தீங்கன்னா வந்து டைல்ஸ் ஒட்டுறதுக்கு மட்டும் போயிடும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கிரைனைட்டு. ஸோ இது வந்து ஒரு 150 ஸ்கொயர் ஃபீட் ஒட்ட போகிறோம். 60 ரூபா ஸ்கொயர் ஃபீட் ரேஞ்சில் ஒட்டுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 9,000 ரூபா வந்து தேவைப்படும். அடுத்து எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் பார்த்தீங்கன்னா வந்து 900 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம வந்து அப்படியே வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில், அதாவது ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் விடுறோம் அப்படிங்கிறப்ப 75 ரூபா ஸ்கொயர் ஃபீட் ரேட் விடும்போது ஒரு 67,500 ரூபா வந்து தேவைப்படும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பெயிண்டருக்கான கால் கூலி வந்து ஒரு 38,000 ரூபா வந்து அப்ராக்சிமேட்டாக தேவைப்படும். கார்பெண்டருக்கு ஒரு 45,000 ரூபா வந்து தேவைப்படும். ஸோ இந்த கார்பெண்டர் கூலி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரெடிமேட் டோர் அண்ட் விண்டோ வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இதுலேயும் நம்முடைய டோர் ஹிஞ்சஸ்ஸு, லாக்ஸு இதெல்லாமே வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்து அதர் மிஸ்சலேனியஸ் காஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து தேவையில்லாத இதர செலவுகள் வந்து ஒரு 50,000 ரூபா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். அதாவது டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ் நம்ம எதிர்பார்க்காத சில செலவுகள் வந்து வந்துடும். ஸோ இதுக்கு ஒரு 50,000 ரூபா எடுத்துக்கலாம். ஸோ டோட்டல் லேபருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 6,17,500 ரூபா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ இது கூட இந்த 6,17,500, அது கூட நம்முடைய மெட்டீரியல் காஸ்ட் எல்லாமே ஆட் பண்ணுறப்போ டோட்டலாக வந்து 900 ஸ்கொயர் ஃபீட்கான house construction cost பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 18,37,600 ரூபா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம போடுறப்போ அப்படிங்கிறப்ப டிவைட் பை 900 போடுறப்போ வந்து ஒரு 2040 ரூபா வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். நியர்லி பார்த்தீங்கன்னா வந்து 2050லேருந்து 2100 ரூபாக்குள்ள செலவாகிற மாதிரி இருக்கும். ஸோ இதை தவிர நமக்கு வந்து இதர செலவுகள் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா செப்டி டேங்கு, வாட்டர் டேங்கு, Compound wall, approval cost, borewell cost இந்த மாதிரி இதர செலவுகள் இருக்குது. செப்டிக் டேங்க் அண்ட் சம்ப் ரெண்டுமே வந்து 1 லட்ச ரூபா வந்து அப்ராக்சிமேட்டாக எடுத்துக்கலாம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா சைஸை பொறுத்து அதே மாதிரி நம்மளுடைய ரெக்யர்மெண்ட் தகுந்த மாதிரி வந்து காஸ்ட் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்குது. அடுத்து காம்பவுண்ட் வால் பார்த்தீங்கன்னா வந்து 1 லட்ச ரூபா எடுத்துக்கலாம். ஸோ இந்த காம்பவுண்ட் வாலுமே பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய வீட்டை சுற்றி எவ்வளோ காலி இடம் இருக்குது அதை பொறுத்து வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். அடுத்து அப்ரூவல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 50,000 வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். இதை தவிர போர்வெல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1.5 லட்சம் போட்டுக்கிறோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய எவ்வளோ டெப்த்துக்கு போட போகிறோம், என்ன டைப் ஆஃப் மோட்டர்ஸ் யூஸ் பண்ண போகிறோம், அதை பொறுத்து சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த எக்ஸ்ட்ரா காஸ்ட் மட்டுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 4 லட்ச ரூபாய் பக்கத்தில் வந்துடுற மாதிரி இருக்கும். 900 ஸ்கொயர் ஃபீட் வீடுக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து மெட்டீரியல் அண்ட் லேபர் ரெண்டுமே சேர்த்து ஒரு 18,37,600 ப்ளஸ் அது போக பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்ட்ரா காஸ்ட் ஒரு 4 லட்ச ரூபாய் பக்கத்தில் வந்துடும். ஸோ இந்த எக்ஸ்ட்ரா காஸ்ட் 4 லட்சம் இது எல்லாமே ஆட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 22லேருந்து ஒரு 23 லட்ச ரூபா இருந்தால் நம்ம வந்து இந்த 900 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடை வந்து பில்ட் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ இந்த 23 லட்சங்கிறது பார்த்தீங்கன்னா இது மெட்டீரியலோட பிராண்டை பொறுத்து, ஸ்பெசிஃபிகேஷன் பொறுத்து, மெட்டீரியலோட அவைலபிலிட்டி பொறுத்து சேஞ்ச் ஆகும். ஸோ அதே மாதிரி அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய லேபருடைய ரெக்யர்மெண்ட் எப்படி இருக்குது, அதை டிமாண்டை பொறுத்து வந்து காஸ்ட் சேஞ்ச் ஆகிறப்ப டோட்டல் காஸ்ட்டுமே வந்து சேஞ்ச் ஆகும். இதை தவிர பார்த்தீங்கன்னா வந்து பில்டிங்குடைய பிளான் எப்படி இருக்குது, இன்டர்னல் வால்ஸ் எத்தனை வருது, ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, பில்டிங்க்கு எலிவேஷனுக்கு இம்பார்ட்டன்ட் தரமா, அதை பொறுத்து வந்து காஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.